வணக்கம் மக்களே. இப்போ இயற்கையோட அழகு போகிறாங்க மக்களே. இங்கே பாருங்கள் மக்களே, இவங்க வீடு தான். மழை பெய்யுதுனால அப்படி குரோனா உட்காந்துட்டு வலைய விட்டுன்ட்டு மழை பயங்கரமாக பெஞ்சிச்சு. அதனால் இது வந்து சாக்கை கொங்காடையாக போட்டுக்கிட்டாரு, மழையில் நனைய மாட்டார். பாருங்கள், விட்ட வலையை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வலை விட்டுட்டு பருத்தி கட்டுக்குள்ளேயே. பார்க்கலாம் எத்தனை மீன் மாட்டிருக்குன்னு. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எங்கள் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் லைக் பண்ணிடுங்க. நாங்களும் வீடியோ போட்டுட்டு இருக்கோம், கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். இதுதான் சரபங்கா நதி ஆறு. இயற்கை பாருங்கள், நெல் தோட்டம் இருக்குது. மழை வர வருது, அந்த மழை வர்ற அந்த நெல்லையும் விட்டுறோம். வலை விட்டாச்சுன்னு நினைக்கிறேன். மீன் ஒன்று மாட்டிருக்குது, பார்க்கலாம் எப்படி இருக்கிறான்ட்டு. வாங்க மக்களே, ஒரு மீன் மாட்டிருக்குது. இங்கே ஒரு மீன் மாட்டிருச்சு, ரெண்டு மீன் மாட்டிருக்குது மக்களே. பாருங்கள், ஜிலேபி இது சூப்பராக இருக்கும் மக்களே. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். பெரிய மீன் ஜிலேபி மாட்டிக்குது. இங்கே ஒரு மீன் மாட்டிக்குது. இந்த கட்டு பரவாயில்ல மக்களே, மீனாக மாட்டி இருக்குது. 2 3 4 5 மீன் மாட்டிக்குது பாருங்கள் மக்களே. இந்த கட்டில் நிறையா மீன் மாட்டிக்கிச்சு மக்களே. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.